நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா அமைச்சரான பிறகு நாமெல்லாம் என்ன நினைச்சோம்? நமக்கு தண்ணீர் கஷ்டம் இல்லாம போகுது, மழைக்காலங்கள்ல பெய்யக்கூடிய மழையானது வெள்ளமாகி நம்மெல்லாம் நீர்ல தத்தளிக்கிறதும் தண்ணீர்ல தத்தளிக்கிறதும் அந்த தண்ணீரானது கடல்ல கலக்கப்பட்டு வெயில் காலங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுத ஏற்படுறதெல்லாம் வந்து தடுத்து நமக்கு எல்லா நாளும் தண்ணீர் கிடைக்கிற மாதிரி வசதி செய்ய போறாரு. காவிரியிலிருந்து தண்ணீரை வாங்கி தர போறாரு. விவசாயிகள் தண்ணீர் இல்லாம பயிர்கள் வாடி தற்கொலை செய்யறதெல்லாம் தடுத்து அவர்களுக்கு எப்போதுமே தண்ணீர் கிடைக்கிற மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் செய்ய போறாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஒரு படி மேல அவரு டாஸ்மாக் சரக்கை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காரு. டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்ல, அது வந்து சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி. மேலும் தொழிலாளர்கள் தங்களுடைய அசதியை போக்குவதற்காக மதுவை அருந்துகிறார்கள். இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷனா திறக்க முடியும் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் எங்களுக்கு கோபமே வராது. ஏன்னா உங்க மேல எங்களுக்கு ரொம்ப பாசம், நாங்கெல்லாம் திராவிட மாடல். நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு செல்போனை வாங்கிக்கோ, சிம் கார்டு போட்டுக்கோ, யார் கூடயோ அதை அப்பப்ப பேசிக்கோன்னு சொல்லும் போது கூட எங்களுக்கு கோவமே வரல. ஏன் அமைச்சர் ஒரு இன்னொரு அமைச்சர் சொன்னார், ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு பொம்பளைங்களெல்லாம் சொன்னாரு. நாங்க அப்பவும் அதெல்லாம் நாங்க தப்பாவே எடுத்துக்கல. இன்னொரு அமைச்சர் என்ன சொன்னாரு, என்ன முகமெல்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்கு, ஆயிரம் ரூபா உம் ஃபேர் அண்ட் லவ்லியா அப்படின்லாம் சொன்னாரு. அதையும் நாங்க கோவப்படல. ஏன்னா எங்களுக்கு கோவமே வராது, உங்க மேல ரொம்ப பாசம், திராவிட மாடல். அதனால ஐயா நீங்க சொன்னதே சொன்னீங்க, இந்த டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொ இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஐட்டங்கள் நீங்க சேர்த்துக்கோங்க. ஆவின் பால் கொழுப்பு இல்ல, ஆஹ் அரசாங்க பஸ்ல வந்து மேல்கூரை படிக்கட்டு இல்ல, ரேஷன் கடையில துவரம் பருப்பு இல்ல, அரிசிகளை வந்து பாதுகாப்பதற்கு அரிசி கிடங்கு இல்ல, இந்த மாதிரி நிறைய இல்ல இல்ல விஷயங்கள் இருக்கு. அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். வாழ்க திராவிட மாடல். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா அமைச்சரான பிறகு நாமெல்லாம் என்ன நினைச்சோம்? நமக்கு தண்ணீர் கஷ்டம் இல்லாம போகுது, மழைக்காலங்கள்ல பெய்யக்கூடிய மழையானது வெள்ளமாகி நம்மெல்லாம் நீர்ல தத்தளிக்கிறதும் தண்ணீர்ல தத்தளிக்கிறதும் அந்த தண்ணீரானது கடல்ல கலக்கப்பட்டு வெயில் காலங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுத ஏற்படுறதெல்லாம் வந்து தடுத்து நமக்கு எல்லா நாளும் தண்ணீர் கிடைக்கிற மாதிரி வசதி செய்ய போறாரு. காவிரியிலிருந்து தண்ணீரை வாங்கி தர போறாரு. விவசாயிகள் தண்ணீர் இல்லாம பயிர்கள் வாடி தற்கொலை செய்யறதெல்லாம் தடுத்து அவர்களுக்கு எப்போதுமே தண்ணீர் கிடைக்கிற மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் செய்ய போறாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஒரு படி மேல அவரு டாஸ்மாக் சரக்கை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காரு. டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்ல, அது வந்து சாஃப்ட் ட்ரிங்க் மாதிரி. மேலும் தொழிலாளர்கள் தங்களுடைய அசதியை போக்குவதற்காக மதுவை அருந்துகிறார்கள். இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு தெருவுக்கு தெரு போலீஸ் ஸ்டேஷனா திறக்க முடியும் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் எங்களுக்கு கோபமே வராது. ஏன்னா உங்க மேல எங்களுக்கு ரொம்ப பாசம், நாங்கெல்லாம் திராவிட மாடல். நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு செல்போனை வாங்கிக்கோ, சிம் கார்டு போட்டுக்கோ, யார் கூடயோ அதை அப்பப்ப பேசிக்கோன்னு சொல்லும் போது கூட எங்களுக்கு கோவமே வரல.
ஏன் அமைச்சர் ஒரு இன்னொரு அமைச்சர் சொன்னார், ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு பொம்பளைங்களெல்லாம் சொன்னாரு. நாங்க அப்பவும் அதெல்லாம் நாங்க தப்பாவே எடுத்துக்கல. இன்னொரு அமைச்சர் என்ன சொன்னாரு, என்ன முகமெல்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்கு, ஆயிரம் ரூபா உம் ஃபேர் அண்ட் லவ்லியா அப்படின்லாம் சொன்னாரு. அதையும் நாங்க கோவப்படல. ஏன்னா எங்களுக்கு கோவமே வராது, உங்க மேல ரொம்ப பாசம், திராவிட மாடல். அதனால ஐயா நீங்க சொன்னதே சொன்னீங்க, இந்த டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கொன் இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஐட்டங்கள் நீங்க சேர்த்துக்கோங்க. ஆவின் பால் கொழுப்பு இல்லை, ஆஹ் அரசாங்க பஸ்ல வந்து மேல்கூரை படிக்கட்டு இல்லை, ரேஷன் கடையில துவரம் பருப்பு இல்லை, அரிசிகளை வந்து பாதுகாப்பதற்கு அரிசி கிடங்கு இல்லை, இந்த மாதிரி நிறைய இல்லை இல்லை விஷயங்கள் இருக்கு. அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். வாழ்க திராவிட மாடல்.